யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நான் தெய்ஹத் தெய்ஹி என்ற அடவுக்குரிய தாளத்தினை செய்து காட்ட வந்துள்ளேன். தெய்ஹத் தெய்ஹி என்ற அடவு 4 உள்ளது. அந்த 1 2 3 4 என்ற அடவுகளுக்கும் உரிய தாளம் ஆதி தாளமாகும். மிகவும் இலகுவான ஒரு தாளம், இலகுவாக சொற்கட்டும் சொல்லக்கூடிய ஒரு தாளம். அந்த தாளத்தினை செய்யும் முறையை பார்க்கலாம். தெய் ஹ தெய் ஹி தெய் ஹ தெய் ஹி. ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு சொல்லை நாங்கள் முதலாம் காலத்தில் சொல்கின்றோம். கவனியுங்கள். தெய் ஹ தெய் ஹி தெய் ஹ தெய் ஹி. இரண்டாம் காலத்தில் ஒவ்வொரு தட்டுக்கும் இரண்டு சொல்ல சொல்ல போகின்றோம். தெய் ஹ தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி. மூன்றாம் காலத்தில் ஒரு தட்டுக்கு 4 சொல்லை சொல்ல போகின்றோம். தெய் ஹத் தெய் ஹி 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 தெய் ஹத் தெய் ஹி. இதனை நான் சேர்த்து போடுகின்றேன். திரும்ப கவனியுங்கள். முதலாம் காலம், இரண்டாம் காலம் மூன்றையும் சேர்த்து போடும் பொழுது எவ்வாறு அமைகின்றது என்பதை. தெய் ஹ தெய் ஹி தெய் ஹ தெய் ஹி தெய் ஹ தெய் ஹி தெய் ஹ தெய் ஹி தெய் ஹத் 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 தெய் ஹி ஹத் தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி தெய் ஹத் தெய் ஹி தாம் என்றவாறு இலகுவாக அமைகின்றது இந்த தெய்ஹ தெய்ஹி அடவுக்குரிய தாளம். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த தாளத்தோடு சேர்த்து நீங்களும் சொற்கட்டை சொல்லும் பொழுது மிகவும் பயிற்சி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது அந்த சொற்கட்டுகள் வந்து சில வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து சொல்வது கடினமாக இருக்கும். தாளத்தோடு சேர்ந்து சொல்லும் பொழுது அது இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.